இதை வந்து சும்மா என் டாக்டர் அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நல்லா இருந்துச்சு, இதை உங்கள்கிட்ட வெளிப்படுத்தலாமே அப்படின்னு தான் வந்துருக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சதாக இருக்கலாம். ஆனால் தெரிஞ்ச விஷயத்த நம்ம திரும்ப யார் மூலமாக கேட்கும்போது அதனுடைய சந்தோஷம் வேறு மாதிரி இருக்கும். இப்போ சூப்பர் ஸ்டார் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அதே நேரத்தில் அவர் ரசிகர் ரசிகர் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர்த்தில் யாரை வந்து நம்ம வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னா முக்கியமாக வந்து ரசிகரை தான் பார்த்துக்கணும். ரசிகர் இல்லைன்னா சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்க முடியாது. சூப்பர் ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறாரு. ஆனால் அதை ரசிக்கிறார் பாருங்க ரசிகன், இந்த மாதிரிலாம் இருக்கணும், இப்படிலாம் ஸ்டைல் பண்ணுறாரு, அப்படிலாம் நல்லா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சி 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 அடிக்கடி போய் பார்க்குறாங்கல்ல, அந்த ரசிகன் இருக்கிறதுனால தான் அங்கே வந்து முடியுது. இப்போ ஒரு குரு இருக்கார், சத்குருவாக இருக்கட்டும், இல்லைன்னா ரவிசங்கராக இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும். அந்த குருவை நேசிக்கும் போது அந்த குருவை நேசிக்கக்கூடிய அத்தனை பேருமே பக்தியில் இருப்பாங்க, ஞானத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த குருவை ரசிப்பாங்க. அந்த குரு பேசக்கூடிய ஸ்லாங் இருக்கு இல்லையா, அது வந்து அவருக்கு பிடிச்சிருக்கும். அவர் நல்லா பேசுவார்ப்பா, அவர் இந்த வயசுலேயும் வண்டி ஓட்டுறாரு, இந்த வயசுலேயும் வந்து ஃப்ளைட்டில் அங்கேன்னு பறக்கிறாரு, வெளிநாட்டுக்குலாம் போயிட்டு வர்றாரு. அவர் போய் பார்த்தாலே அவர் ட்ரெஸ் காம்படிஷனே, அவர் ட்ரெஸ்ஸு போட்டுருக்க அந்த விஷயமே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். அவர் உட்காந்து பேசுகிற தோரணை, அவர் பண்ணுற ஸ்டைலு, அவர் பண்ணிருக்கக்கூடிய இந்த கட்டடக்கலை, அவர் உருவாக்கிற கோயில் எல்லாமே சூப்பராக இருக்கும். போனாலே மனசுக்கு ஒரு சந்தோஷம் வரும் அப்படின்னு சொல்லி ரசித்து போகிறாங்க இல்லையா, அந்த ரசிப்புனால தான் வளர்றாங்க. அப்போ அந்த மாதிரி உங்களை யார் ரசிக்கிறாங்களோ அவங்கள உயர்த்துவாங்க. ரசிக்கிறதுங்கிறதுல வந்து நம்ம வந்து சின்ன புத்தனமாக கீழ்த்தரமாக, அதாவது சிற்றின்பத்துக்கு தகுந்த மாதிரி ரசிக்கிறது அப்படிங்கிறது இங்கே வந்து செட் ஆகாது. அது நிறைய பேர்த்த காயப்படுத்தும். ஆனால் ரசிக்கிறது அப்படிங்கிறது எப்படின்னா, இப்போ ஒரு சகோதரன் இருக்கிறா அப்படின்னா அந்த சகோதரனை தம்பியாக இருந்தால் அண்ணங்காரன் தம்பி வந்து வளர்றதை பார்த்து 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 சந்தோஷப்பட்டு சந்தோஷப்பட்டு ரசிப்பான். தம்பி யாராவது பாராட்டினாங்கன்னா, ஆக என் தம்பியை பாராட்டுறாங்க, எவ்வளோ நல்லா இருக்குது, தம்பி இன்னும் உயர உயர பார்த்து பார்த்து அப்படியே இன்னும் நல்லா இருக்காரு, கார் வாங்கிறார், பைக் வாங்கிறார், வீடு வாங்கிட்டாரு அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு ரசிப்பான் பாருங்க. அந்த மாதிரி ரசிக்கக்கூடிய அண்ணன் கிடைச்சா அந்த தம்பி வளர்ச்சி அடைவான். அதே மாதிரி நண்பர்கள், என் நண்பர் சிறந்தவன், இதை போல் ஒரு சிறந்த மனிதன் இல்லை அப்படின்னு தான் உலகத்தில் தோணி, இந்த உலகத்தில் இருக்கிற சிறந்த மனிதர்களில் என் நண்பனும் ஒருத்தன், அதனால இவனையும் வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து காமிக்கணும். ஆஹா, அவர் எப்படி தியானம் பண்ணுறாரு, அவர் தியான தன்மை எவ்வளோ அருமையாக அருமையாக இருக்குது, சொல்லும் போது சுற்றி எப்படி ஒளிவட்டம் தெரியுது, அந்த ஞானத்துக்கான பாதையை எப்படி தெளிவாக தன்னுடைய கடமையை செஞ்சுக்கிறான் நண்பன். அவன் மூன்றாவது விழிப்புணர்வு நிலை எத்தனை பேர்த்து நன்மை செய்கிறான், அவனுக்குள்ளே எவ்வளோ விதமான மந்திர சக்திகள் ஒளிஞ்சிருக்குது, அவனுக்குள்ள அவன்கிட்ட வந்து எப்படிப்பட்ட ஆன்மீக சக்தியெல்லாம் நிறைஞ்சிருக்குது, அப்படி இவனை கொண்டு போய் வெளியே கொண்டு போய் சேர்த்தோம்னா எத்தனை பேர்த்துக்கு உபயோகப்படும். அதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து பார்க்கும்போது ஆஹா இத்தனை பேர் வந்து பார்க்குறாங்க, இவ்வளோ பேர் வந்து நண்பர்கிட்ட உபதேசம் வாங்கிக்கிறாங்க. அதை கொடுக்கும்போது எல்லாருமே சந்தோஷப்படுறதை பார்த்து அப்படியே அந்த நண்பன் நின்று பேசுறதை அப்படி பார்த்து நின்று ரசிக்கிறான் பாருங்க நண்பன். அவன் கிடைச்சான்னா நிச்சயமாக அந்த உலகத்தில் அந்த கிடைத்த அந்த நண்பன் ஜெ ஆன்மீகத்தில் இருக்கான் இல்லையா, அவன் தோற்று போக மாட்டான்.
இதே மகன் மகள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து நல்லா படிக்கிறாங்க, உயர்வடைகிறாங்க. எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு தந்தை என்ன பண்ணுவார்னா முன்னாடி திட்டுவார், நான் நீ படிக்கிறேன், இன்னும் நல்லா படிச்சிருக்கலாம்ல அப்படின்னு சத்தம் போடுவார். அப்புறமா ஓரத்தில் போய் நின்றுட்டு என் பிள்ளை என்னோட சூப்பராக படிக்கிறான் அப்படின்னு அவங்க அம்மான்னு சொல்கிறது, இல்லைன்னா கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்கிறது, என் பிள்ளை என்னோட சூப்பராக படிக்கிறான், நான் நான் சின்ன வயசுல இருந்ததை விட அற்புதமாக வந்து என் குழந்தை வளர்ந்து வந்துட்டு இருக்குது, அவ்வளோ திறமை இருக்குது என் குழந்தைகிட்ட, அப்பேற்பட்ட குழந்தைய இறைவன் எனக்கு கொடுத்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் இங்கே வந்து போயிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க தெரியுமா, என்ன நீ காலையில் நேரத்தில் இருக்க மாட்டேங்கிற, கொஞ்சம் கூட பொறுப்பு இருக்க மாட்டேங்குது அப்படின்னு அந்த பிள்ளை சங்கடப்பட்டுக்கிட்டே போகிற மாதிரி இப்போ வேலை செய்யும் போது தான் அந்த குழந்தையோட வளர்ச்சிங்கிறது. ரசிகன் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் ஒருத்தருமே ஜெயிக்க முடியாது. மனைவியுடைய மனைவியுடைய திறமையை ரசிக்கக்கூடிய கணவன் கிடைச்சா, திறமையை ரசிக்கக்கூடிய கணவன் கிடைச்சா அந்த மனைவியோட உயர்வு வேற மாதிரி போகும். மனைவிக்காகவே அர்ப்பணிச்சுக்கிட்டு கணவன் வந்து அவங்களுக்காக தன்னோட ப்ரொஃபஷன்லையே மாற்றி கூட சில பேர் மனைவி உயர்த்தி காப்பாங்க. அந்த மாதிரிலாம் கணவன் கிடைச்சா அவங்கெல்லாம் பெருமைப்படக்கூடியவங்க. அதே மாதிரி கணவனுடைய உயர்வுக்காக கிடைக்கக்கூடிய மனைவி கிடைச்சா உயர்வடையக்கூடியவங்க. கட்டாயத்தின் பேர் வாழ்வதற்கும் ரசித்து ரசித்து வாழ்வதற்கும் ரொம்ப வித்தியாசமான அனுபவம் இருக்குது. நம்மளை சுற்றி நிறைய பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பிரச்சனை வரும்போது உங்களுக்கு யார் மேலே வெறுப்பு வந்தது அப்படின்னா ரசிப்பு இல்லைன்னு அர்த்தம் இல்லை, ரசிப்பு இருக்குது. அந்த ரசனையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிறருக்கு நிறைய விஷயம் செஞ்சுட்டு உங்கள் குடும்பத்துக்கு தேவையானதை செய்ய முடியாமல் தவிக்கும் போது அந்த வேலை வந்து கோவம் வரும். அப்போ இந்த எல்லாருமே ரசிக்கக்கூடிய வேலை வந்துட்டாங்க அப்படின்னா வீட்டில் இருக்க எல்லாருமே அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா வெளியே இருந்து யார் என்ன பண்ணாலும் இந்த கொடுத்துருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன எடுத்துகிட்டு போ, என் குடும்பம் நல்லா இருக்கு, நீ எடுத்து போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி ஜாலியாகவே இருப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ரசனை வந்து வரணும். அடுத்தவர்களை வாழ வைத்து பார்க்கக்கூடிய ரசனை எப்போது உங்களுக்கு வருதோ அப்போ உங்களுக்கு சந்தோஷம் இல்லா நிலையே இல்லாமல் எப்போதுமே சந்தோஷம் மட்டுமே இருக்கும். அப்போ ரசனைங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த ரசனை? சிற்றின்ப ரசனை இல்லை, பேரின்ப ரசனை. ஒரு திறமைசாலியை உருவாக்கி பார்த்து அழகு பார்க்கக்கூடிய ரசனை. அந்த மாதிரி ஒரு ரசிப்புத்தன்மை உடைய உலகத்திலேயே மிகச்சிறந்த பெரிய ரசிகன் யார் தெரியுமா? இறைவன். அவருடைய உலகத்துடைய பிரம்மாண்டத்தை உருவாக்கி அந்த பிரம்மாண்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களை உருவாக்கி அவங்க வாழ்றதுக்கு அந்த எல்லா விஷயத்தையும் உருவாக்கி அந்த மனித தன்மைக்குள்ள தன்னை உணரக்கூடிய சக்தியை உருவாக்கி அதை உணரவங்க கூட சேர்ந்து அவனும் சேர்ந்து ஆடி பாடி கொண்டாடி சக்கரை நிகழ்ச்சியெல்லாம் செஞ்சு சிற்று சின்ன உயிரெல்லாம் நிறையா படைச்சு அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கும் இப்போ மனுஷ உருவத்தில் இருந்த ஆத்மாவுக்கும் இதை தாண்டி இருக்கிற பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பேராத்மா அதாவது பரமாத்மாவுக்கும் என்னது தொடர்பு இருக்குன்னு காமிச்சு இப்படி எல்லாத்தையும் உருவாக்கி வச்சு ஆனந்தமாக உட்காந்து பாருங்க நம்பர். அவன் பெரிய ரசிகன். ரசனை இருந்தால் மட்டுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தலையை இந்த மாதிரி செய்யணும், தாடி இப்படி வச்சுக்கணும், மீசை வச்சுக்கணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இல்லை தாடி ட்ரிம் பண்ணிக்கணும், தாடி எடுத்துடணும் அப்படின்னு நிறைய வித்தியாச வித்தியாசமாக ரசனை. ரசிகன் உங்களை நீங்களே ரசிக்கக்கூடிய ரசிகன் அந்த மாதிரி மாறுங்க. அப்போது நீங்கள் எப்போதெல்லாம் உங்களை ரசிக்க தொடங்குறீங்களோ இப்போ ஒரு நடிகரை பார்த்தா அவங்க ரசிகர் பட்டாளம் பயங்கரமாக இருக்க போய் தான் அவர் பெரிய லெவலில் வர்றாரு. அப்போ உங்களை நீங்களே ரசிக்க ஆரம்பித்தா உங்களை நீங்களே ரசித்து ரசித்து பார்க்கணும் உங்களோட திறமையை பூரா. உங்களோட பிரச்சனையுமே அது மாதிரி பாருங்கள். சில நேரத்தில் பிரச்சனை இந்த மாதிரி வந்துச்சா, ஓ பிரச்சனை இப்படிலாம் வருமா அப்படின்னு ரசித்து பாருங்கள். அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும். எல்லாத்துக்குமே தீர்வு எதுல இருக்குமா? ரசனையில் தான் இருக்குது. உங்களை விட்டு யாராவது விலகுறாங்களா, முடிஞ்ச முயற்சி பண்ணி பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் விலகுறாங்களா, சந்தோஷம், விலகட்டும், அதையும் ரசிச்சுக்கங்க. திரும்ப வர்றாங்களா, ஏற்கனவே என்ன மாதிரி பிரச்சனை வந்துட்டு போனாங்களோ அது மாதிரி நடக்காமல் பார்த்து ரசித்து வாழ்ந்துக்குங்க. திரும்ப பழைய மாதிரி பிரச்சனை வர்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்காதீங்க, இடத்த கொடுத்து போக வேண்டாம். வேண்டாம் என்பவர்களிடம் நாம் விரும்பி போனாலும் வேண்டாத மறுபடியும் மீண்டும் வந்து சேரும் என்றால் வேண்டாம் என்று இருக்காமல் வேண்டாத வேலை கொஞ்சம் ஒதுக்கி வைப்போம். அவ்வை பாட்டி சொன்ன மாதிரி மதியாத தலைவாசல் மிதியாதே. அவ்வை பாட்டி எவ்வளோ தூரம் ரசிச்சிருந்தா அந்த வார்த்தையில் இருப்பாங்க. நீங்கள் மதிக்காத தலைவாசலை மிதிச்சிங்கன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு அவமானம் மட்டும் தான் வரும். உங்களுக்கு ஒன்றும் பெரிய சந்தோஷமான விஷயம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அவமானம் வேண்டுமா, அவமானம் இல்லாமல் இருக்கணுமா அப்படிங்கிறது எது பண்ணணும், உங்களுடைய ரசனையில் தான் இருக்குது. அப்போ எல்லாத்தையும் ரசிக்க தொடங்குங்க. எது வந்தாலும் ரசித்து ரசித்து பயணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உயர்வு மட்டுமே இருக்கும். முக்கியமாக உங்களோட ரசனை உங்கள் நண்பர்கள்கிட்ட, உங்கள் குடும்பத்துக்கிட்ட, அதுக்கப்புறம் உங்கள் சுற்றத்தார்கிட்ட, உங்களுடைய வீட்டில், உங்கள் வேலையில், உங்களுக்குள்ள உங்களை ரசிக்க ரசிக்க பெரிய லெவலில் வரலாம். யார் என்ன பேசினாலும் உங்கள் மைண்டில் எது சரின்னு படுதோ அதை அப்படியே செய்யணும். எங்கள் அப்பா சொல்லுவார், உனக்கு ஒரு விஷயத்தை செய்கிறது சரின்னு பட்டா அது நாளைக்கு வந்து தப்பாகாத உனக்கு தெரிஞ்சா அதை செஞ்சு பார்த்துருக்கலாமேன்னு மட்டும் யோசிக்காத, செஞ்சு அப்படிம்பார். அதே மாதிரி உங்கள்கிட்ட யாராவது போய் ஒரு விஷயத்தை கேட்கணும்னு தோணுச்சுன்னா இது கேட்டுக்கலாமோ அப்படின்னு மட்டும் தயங்கி நிற்காத, கேட்டு செஞ்சு பார்த்துருக்கணும்னு உனக்கு தோணக்கூடாது. ஆனால் அதே மாதிரி கேட்டுக்கலாமோங்கிறது தோணக்கூடாது. கேட்டு கேட்டு கிடைக்கலையா, கேட்ட திருப்தி உனக்கு சமாதானம் மாதிரி அடுத்த வேலையை பார்த்துருவேன். செஞ்சு பார்த்துட்டேன், வெற்றியோ தோல்வியோ பார்த்துட்டேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவேன், அடுத்ததை பார்க்கலான்னு போவேன். இல்லைன்னா அதை செஞ்சிருக்கலாமோ அந்த உறுத்தல் வந்து உன்னை போட்டு வாட்டும் போது வாழ்க்கை முழுக்க நிம்மதி இருக்காது அப்படின்னு நினைப்பேன். மகா உபதேசம். அப்போது உனக்கு எப்போ என்ன தோணினாலும் என்ன பண்ண நல்லா, அதான் என்ன பண்ணக்கூடாது, நாளைக்கு பாதிப்புன்னு உனக்கு தோணுச்சுன்னா அதை செஞ்சு பார்க்காத, அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணி காலத்தை விரயம் பண்ணாத அப்படிம்பாரு. சரியாக இருக்குன்னு தோணுச்சுன்னா கஷ்டமாக இருந்தாலும் செஞ்சு பாரு. அந்த மாதிரி போராடியா ஜோ தொழிலில் ஜெயிச்சிடுவேன் அப்படின்னு தோணுச்சுன்னா என்ன பண்ண, போராடிப்பார். ஒருவேளை தோற்று போனால் அந்த தோற்று போன பாடத்தை எடுத்துக்கிட்டு அடுத்த மறுபடியும் திரும்ப என்ன பண்ண, திரும்ப செஞ்சுப்பார். முடங்கி போய் மட்டும் உட்காரவே உட்காராத. அதே மாதிரி யாருக்காவது உன்னால் காசு கொடுக்க முடியலையா பரவாயில்ல, அவங்களுக்கு ஊக்கத்தை கொடு. பணம் கொடுத்தா செலவழிஞ்சு போயிடும், ஆனால் ஊக்கத்தை கொடுத்தா என்ன பண்ணிடும், அது ஒன்றை வளர்த்தி ஆளாக்கி மேலே கொண்டு போகிறது மட்டும் இல்லாமல் பல பேர் அவங்க வாழ வைக்கிறதுக்கு அந்த ஊக்கம் வந்து உபயோகப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாரு. எங்கள் அப்பா என்னை எவ்வளோ ரசிச்சிருந்தா அது மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாரு. என் தந்தை சொன்ன வாசகத்தை நான் அப்படியே வாங்கிட்டு இப்போ வரைக்குமே பயன்படுத்திட்டு இருக்கிறேன். எப்போ தோல்வி வந்தாலும் அவர் சொன்னதான் ஞாபகம் வரும். அப்போ என்ன பண்ணாரு, மறுபடியும் உற்சாகம், திரும்ப இன்னும் சொல்லியிருக்காரு, நீ எப்பயாவது எங்கேயாவது தோற்று போய் நின்னீங்கன்னா மறுபடியும் நீ எங்கேருந்து வந்தேன்னு பாரு, எங்கேருந்து வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிற, இந்த இடத்துல தோல்வியாக இருக்குன்னு நீ பார்த்தீங்கன்னா உனக்கு இது தோல்வியாகவே தெரியாது அப்படிங்கிற ரொம்ப அற்புதமான வாசகம். அப்படி தான் ஒவ்வொன்றையும் பார்ப்பேன். நம்ம எங்கேருந்து வந்தோம் அப்போ பார்க்கும்போது இது பிரம்மாண்டமாக இருக்கும். இது தோல்வியே இல்லையே, எங்கேயும் ஒன்றுமே இல்லாமல் இருந்தோம், இப்போ இவ்வளோ தூரத்துக்கு இருக்கிறோம், இன்னும் போவோம் அப்படின்னு உற்சாகம் வரும். அப்புறம் இன்னொன்று சொல்லுவார் அப்பா, என்ன சொல்லுவார்னா, ஏதாவது ஒன்று வந்து உங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உன்னால் அதை விட்டுட்டு வெளியே போகிறதுக்கான சோர்ஸ் இருக்குது, அங்கே போனால் வேறு லெவலில் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா விட்டுட்டு போயிரு. விட்டுட்டு நீ அடுத்ததுக்கு போ. போகும்போது இதை விட பெரிய வெற்றி உனக்கு காத்திருக்கும். நீ அது இல்லாமல் அந்த இடத்தையே பிடிச்சிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பெரிய வெற்றி மிஸ் ஆயிரும். உதாரணத்துக்கு இது வேலை செய்கிறதுன்னு சொல்லுவேன். இப்போ வேலை செய்கிறதுல வந்து ரொம்ப கூட வேலை செய்கிறவங்க இடைஞ்சல் பண்ணுறாங்க. நான் உட்காந்து வேலை செய்கிறதுக்கு ஒருத்தர் வந்து வரணும் வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப போ போராடி ப்ரெஷர் பண்ணி பாலிடிக்ஸ்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ தான் அந்த வாசம் சொல்லுவார், நீ ஒரு சீட்டில் உட்காந்துருக்கிற அந்த இடத்த விட்டுட்டு உன்னை ப்ரெஷர் பண்ணுறாங்க அப்படின்னா அதை விட உயரம் உனக்கு ஒன்று கிடைக்கும் போது நடத்தும். அந்த சீட்டை பிடிச்சி வைக்கணும்னு ஆசைப்படாத. வாய்ப்பு வரும்போது டக்குன்னு என்ன பண்ணு, அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு நீ கிளம்பு, தப்பு இல்லை, நிச்சயமாக உனக்கு பெரிய அதை விட பெரிய நாற்காலி உனக்காக காத்திருக்கும் அப்படிம்பாரு. அது நூற்று நூறு உண்மை. அந்த மாதிரி பல முறை என்ன பண்ணிச்சு, அடுத்தடுத்த வாய்ப்பு கிடைச்சிட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி எப்போயெல்லாம் தோல்வி வருதோ அப்போயெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், அடுத்த நாளைக்கு போகிறதுக்கான வேலையை பண்ணணும். இதெல்லாம் ரசித்தா மட்டும் தான் முடியும். அப்போ நம்மளுடைய தோல்வியும் நமக்கு சார்ந்த விஷயங்கள் வெளியிருந்த தந்தை மூலமாக தாய் மூலமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரசிக்க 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 என்ன இருக்கும் மேலே வரும். எங்கள் அம்மா ஒரு வாரம் சொல்லுவாங்க, அம்மா ஒரு வண்டி டிவிஎஸ் ஸ்கூட்டி வாங்கலாம்னு இருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் எங்கள் அம்மான்னு சொன்னேன். செல்வராஜ் தேட்டர் சொல்லி திருப்பூர் இருந்துச்சு, இப்போ இல்லை அந்த தேட்டரு. அப்போ அந்த தேட்டருக்கு போகிற வழியில பிள்ளையார் கோயிலுக்கு மெயின் இருக்கும், மெயின் ரோட்டில் அதில் நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த பிள்ளையார் கோயிலை தாண்டி நடந்து போயிட்டு இருக்கிறப்போ அந்த இடத்துல சொல்கிறேன், டிவிஎஸ் ஸ்கூட்டி வாங்கலான்னு இருக்கிறேம்மா, வாங்கிட்டு கொஞ்சம் மார்க்கெட்டிங்லாம் பண்ணலான்னு இருக்கிறேன். அப்போ நாங்கள் வறுமையில் இருந்த காலம். எங்கள் அம்மா சொல்கிறாங்க என்னை பார்த்துட்டு, போடா டேய் உன் கெட்ட கெட்டுக்கு டிவிஎஸ் ஸ்கூட்டி ஒரு கேடாடா அப்படின்னாங்க. அது மனசுக்கு அப்போ கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் உண்மையாக சொன்ன என்ன சொன்னால், உன் கெட்ட கெட்டுக்கு டிவிஎஸ் ஸ்கூட்டி கேடாடான்னா உன் தகுதி இன்னும் வளர்த்துக்கோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அவங்களோட இடத்துல அவங்க இருக்கக்கூடிய வறுமையில் அப்படி தான் பேசுவாங்க. எங்கேயாவது இப்படி உங்கள் தாய் தந்தையர் பேசினாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணாதீங்க, அவங்களை தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா அவங்களுடைய நாலேஜில் நம்மளுடைய தகுதியை வந்து அவங்களால அதுக்கு மேலே யோசிக்க முடியல. அப்போ யோசிக்க முடியாதப்போ அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மனசு கஷ்டமாக இருக்கும்போது என்ன பண்ணுறேன், இன்னும் கடுமையாக வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறேன். நான் டிவி ஸ்பீட்டை அப்போ வாங்கலை, ஆனால் ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் கம்பெனியில் போய் வேலைக்கு போய் சேர்ந்தேன். நான் கேட்டேன், அப்பா இந்த மாதிரி அம்மாட்ட எது சொன்னாலுமே ஏதாவது ஒன்று சத்தம் போட்டே இருக்கிறாங்க, அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அப்பா என்ன சொன்னாரு, உங்களை மாதிரி வந்து அன்பாக சொல்ல மாட்டாங்க அப்படின்னு. அதுக்கு எங்கள் அப்பா, என்ன மாதிரியே உங்கள் அம்மா உனக்கு ஆதரவு கொடுத்தா உனக்கு ஜெயிக்கணுங்கிற ஒரு ஆசையே வராதுடா. நீ அடுத்தடுத்த நிலைக்கு போகணும் சாதிக்கணும்னு சொல்லி நினைக்கிற பத்தியா, அந்த மாதிரி ஆசையே வராது. என்னை விட உன்னை உயர்த்துறதே உங்கள் அம்மா தான். உங்கள் அம்மாவுடைய அந்த எதிர்ப்பான விஷயங்கள் தான் அதை தாண்டி போகணும், அதை தாண்டி போகணும், அதை தாண்டி போகணும் உனக்கு என்ன பண்ணுது, தூண்டி விடுது. தூண்டி விட்டு மறுபடியும் வந்து அவங்களுக்கு நிரூபிச்சு நிரூபிச்சு ஒரு மணி காமிக்கிற பத்தியா, அதுதான் உன்னை உயர்த்து உயர்த்துது. உங்கள் அம்மா மட்டும் அந்த மாதிரி உன்னை சில நேரத்தில் வந்து கண்டிக்கிற மாதிரி வார்த்தை பேசலை அப்படின்னா நீ முன்னேறவே மாட்ட அப்படின்னாரு. இது வந்து கருப்புசாமி ஒரு காம்பவுண்டில் குடியிருந்தோம். அங்கே இப்படிதான் ஒரு வீட்டுக்கு பேர்லாம் வச்சு வாடகை வீட்டுக்கு குடிக்கும்போது அந்த வீட்டில் குடியிருக்கும்போது சொன்னது. எனக்கு வந்து காலத்துலேயும் நேரத்துலையும் சில நேரத்தில் சொன்னது மறக்காது. எந்த இடத்துல அப்படின்னு ஞாபகம் வச்சுருப்பேன். வருஷங்கள் தேதிகள்லாம் ஒரு சில நேரத்தில் ஞாபகம் வச்சுருப்பேன். இதெல்லாம் இறைவன் கொடுத்த ஒரு வரம். ஞாபகம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வரமாக இருந்தாலும் மிகப்பெரிய சாபம் எது தெரியுமா? ஞாபகம் தான். ஞாபக மறதிங்கிறது கஷ்டமாக இருந்தாலும் மிகப்பெரிய வரம் எது தெரியுங்களா? ஞாபகம் மறதி. அப்போது ரெண்டுமே ஈக்குவலாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. தேவையில்லாதெல்லாம் மறந்துட்டு தேவையான மட்டும் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒருத்தனுக்கு கிடைச்சிச்சுன்னா அதுதான் மிகப்பெரிய வரம். ஆனால் எனக்கு என்ன பிரச்சனைனா மறதி ரொம்ப கம்மி, ஞாபகங்கள் ஜாஸ்தி. அதனால் மண்டைக்குள்ளே போட்டு என்ன வைக்கும், நின்றுக்கும். யாராவது சொல்லிட்டாங்கன்னா அந்த சொல்லி நின்றுட்டு அடுத்த லெவல் ஜெயிச்சு அடுத்த லெவலுக்கு போகிற வரைக்கும் உள்ளேருந்து போட்டு குடையும். குடஞ்சி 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 அது ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும். அந்த வேதனையை தாண்டறதுக்கு அதை தாண்டி ஒரு விஷயத்தை செய்யணும். அப்போ தான் வந்து என்னால் அந்த வேதனையை விட்டு வெளியே போக முடியும். ஏதாவது ஒரு வெற்றி என்ன பண்ணணும், அடையணும். வெற்றினா நீ இன்னைக்கு எப்படி காசு பணம் பங்களா அப்படி மட்டும் இல்லை, ஏதோ படிக்கிறதோ ஏதோ ஒரு சம்திங் நம்ம செய்கிற செயல்லையோ அது வந்து ஒரு பெரிய வெற்றியாக நமக்கு இருக்கும். மருத்துவ சேவையிலேயே அக்கா ஒருத்தர் உடல்நிலையை சீர் பண்ணுறதுக்காக படித்து அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து இறைவன்ட்ட கேட்டு செஞ்சு அந்த உயிர் வந்து புழைச்சி வாழக்கூடிய அந்த வெற்றி, இப்படி ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த மாதிரி ஒரு வெற்றி அடைஞ்சால் மட்டும்தான் யாராவது ஒருத்தர் பேசின பேச்சிலிருந்து வெளியே வர்றதுக்கே மனசு அமைதிப்படும். அப்போ இதுவும் ஒரு விதமான ரசனை. அப்போ இதெல்லாம் எப்போ ரசிப்பேன்னா, நம்ம வாழ்க்கை இப்படிலாம் வந்துச்சு இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு யோசிக்கும் போது மனசுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த ஹாப்பினஸ், அந்த ஃபீலிங், அந்த ரசனை தான் என்ன பண்ணும், உயர்த்தி விடும். இப்போ என் தந்தையை பற்றி தாயை பற்றி இந்த மாதிரிலாம் சொல்கிறேன்ல, இது மாதிரி நண்பர்களை பற்றி நிறையா சொல்கிறது. ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸும் ஒவ்வொரு இடத்துல ஒரு குருவாகவே மாறுவாங்க. அவர் சொல்லக்கூடிய சொல் வந்து சில நேரத்தில் கடுமையாக கூட இருக்கும். ஆனால் அந்த கடுமையான சொற்கள் கூட பிற்காலத்தில் எனக்கு என்ன பண்ணும், அதுதான் ஒரு ஏணிப்படியாகவே மாறி மேலே உயர்த்துக்கு வர வைக்கும். அப்படி இப்போதைய நான் சொல்ல தெரியுமா, என்ன தெரியுங்களா? முதுகில் குத்துபவன், வன்மத்தோடு இருப்பது, பச்சோந்தி போல் பேசுவது, ஆணவக்காரன், இந்த நான்கு சொற்களை மிக அற்புதமாக உடம்பு தருவாங்க. அவரை வந்து பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து வளர்ந்த நான், அதாவது ரசித்து ரசித்து இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்து எல்லாத்தையுமே கொண்டு நிறுத்தி அவனுடைய வளர்ச்சி மட்டுமே நோக்கமாக இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துலேருந்து வந்த வார்த்தை. அப்போ இது எனக்கு எப்படி தோணுதுன்னா, நீ வந்து உன்னை இன்னும் உயர்த்தணும், இன்னும் முன்னேற வச்சுக்கோ.
அப்போ நீ வந்து செய்யக்கூடிய செயல் நல்ல செயல் என்ன பண்ணாத, கண்மூடித்தனமாக கண்டவங்களாம் செய்யாத. கண்டவங்களாம் செய்யறதுனால தான் உனக்கு இந்த பேரே வருது. அப்போ எல்லாத்துக்குமே என்ன பண்ணாத, கண்டவங்க செய்யாத. இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் சொன்னார், யாராவது ஒருத்தர் தோல் தூக்கி வச்சிருவ, நீ எப்போ உயர்த்தி தூக்கி வைப்ப, அதுக்கு ஒன்று ஒன்று நினச்சின்னா தூக்கி கால் கீழே போட்டு மிதிச்சிருவ, அந்த மாதிரிலாம் எல்லாரும் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். சூப்பர் வார்த்தை, ஆஹா அற்புதம். அதை விட இது இன்னும் பெருசாக இருக்குதே, யாரை நம்ம மேலே தூக்கி வச்சா யார் கால் தூக்கி போட்டு மிதிச்சோம் மிதிச்சோம் தெரியலையே, இங்கேருந்து வார்த்தை வந்திருக்குதே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அப்போ உங்களை சுற்றி சுற்றி ஒரு உங்களை காயப்படுத்தக்கூடிய வார்த்தை வருது அப்படின்னா அதை நேரடியாக எடுத்துக்காம மறைபொருளாக இறைவன் உங்களை மேலே கொண்டு போவதற்காக உருவாக்கப்பட்ட வார்த்தையாக நீங்கள் வந்து யோசிக்கணும். அப்போ அந்த முதுகில் குத்துறதுங்கிறத நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, நீ பல விஷயங்களை வந்து செஞ்சு ஒரு ஞானத்தை மேலே எடுத்து போகக்கூடிய நீ ஏதாவது ஒரு துன்பத்தை வந்து ஏதோ எதையோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே உன் முதுகில் குத்திக்காத, முதுகில் குத்துறவனா இருக்காது, முதுகில் குத்தாதடா அப்படின்னு அர்த்தம். முதுகில் குத்துனா குண்டல் சக்தி பின்னாடி இருந்து மேலே ஏறும், ஏறு முழுசாக ஏறுமா? ஏறாது, நின்றும். அதனால முதுகில் குத்தாத அப்படிங்கிற வார்த்தையை வார்த்தையை எடுத்துக்கிட்டேன். ஆணவத்தோடு இருக்காத. ஆமாம், இறைவன் தரிசனம் இந்த அந்த பாதையில் போகிறோம், நம்மளுக்கு தியானம் தெரிஞ்சிருச்சு, மருத்துவம் தெரிஞ்சிருச்சு, சட்டம் தெரிஞ்சிருக்குது, ஜோதிடம் தெரிஞ்சிருக்குது, வெப்டிசன் தெரிஞ்சிருக்குது, இப்படிலாம் எல்லாமே தெரிஞ்சிருக்குது. நிறைய பேர்த்து நல்ல சீரலுக்குலாம் வந்திருக்கிறோம். நாமளும் வந்து முருகனை நினச்சி வணங்கிட்டு குலதெய்வத்தை நினச்சி வணங்கிட்டு அடுத்தடுத்த நிலைக்கு வந்து போயிட்டுருக்குறோம், நல்லபடியாக வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறோம். அப்படிங்கிறதுல ஆணவத்தோடு என்ன பண்ணிடாத, இருந்துடாத அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டேன். பச்சோந்தி மாதிரி பேசாத. அந்த வார்த்தையை எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, ஒருத்தர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு சில சொல்ல வந்து ஒருத்தர்கிட்ட போய் சொல்லும் போது அவன் செய்யக்கூடிய தவறை மறைச்சி அவன் நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு சொல்கிறது. அவன் வந்து சோம்பேறித்தனமாக இருக்கிறான், பரவாயில்ல சோம்பேறித்தனமாக இருந்தால் அது போட்டோம், நன் நல்லபடியாக வாழ்ந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு வந்து தேவையானதெல்லாம் செய்யறதுக்காக அவனுக்கு நாசூக்கான வார்த்தையை நேரடியாக பேசாமல், நேரடியாக எடுத்தோடனே கோபம் பேசியிருந்தா உங்களுக்கு அவன் வந்து நம்ம மேலே கோபப்படுறான்னு தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து ஒரு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக மறைச்சி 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 பேசிட்டு என்னைக்கு அவனுக்கு கோபப்படுவீங்க இல்லையா, அப்போ தான் வந்து உங்கள் மேலே குற்றம் வரும். அப்போ தான் பச்சோந்திங்கிற பேர். அப்போ அவனுக்காக மாற்றி மாற்றி ஏன் பேசுகிறேன், என்ன தோணுதோ அப்படியே என்ன பண்ணிடுறேன் அவன்கிட்ட சொல்லிடுறேன். மறைச்சு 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 மாற்றி மாற்றி இடத்துக்கு இந்த மாதிரி மாறி மாறி பேசும்போது பச்சோந்தி இருக்கு இல்லையா, அப்படி எடுத்துக்கிட்டேன். அடுத்து என்னது, ஆணவத்தோட முதுகு குத்துனவன் பச்சோந்தி. மூணாயிடுச்சா சொல்லி சொன்னேன். வன்மம். இப்போ யாரையாவது ஒருத்தர் வந்து உன்னை குறை சொல்லிட்டாங்க, பேசிட்டாங்க அப்படின்னு அதை தூக்கி மனசில் வச்சுக்கிட்டோ அதை தொடர்ந்து வச்சுக்கிட்டு நீ வந்து அடுத்த அந்த சிந்தனையிலேயே இருந்து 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 வருத்தப்பட்டே வாழாத. இதுக்கு பேர் தான் வன்மம். உள்ளே வச்சுக்காம தூக்கி போட்டு என்ன பண்ணிடு, இறை நினச்சி பயணப்பட்டு போடா இப்படின்னு சொன்னதா வந்து என்ன பண்ணிட்டேன், எடுத்து வச்சுட்டேன். ஸோ எந்த நாம் வந்து என்ன பண்ணுறோம், அடுத்தடுத்த நிலைக்கு போகணும்னாலுமே இந்த நான்கு வாசம் முக்கியமான வாசம் போச்சு எனக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல
பணமாக வாங்கிச் செல்லுங்கள்.
ஆணவம்னு சொல்லி கேட்டால்
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே,
எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது ஒருத்தர் வன்மம் அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட எனக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். கொஞ்சோண்டு ஒரு துளி முன்னேறி போயிடலாம் அப்படின்னு யோசிச்சா கூட என்ன பண்ணிடுவோம், ஆட்டோமேட்டிக்காக முன்னேறி போகும்போதெல்லாம் வந்து இந்த தலைகணத்தோட கூடாதுடா, வன்மத்தோட கூடாதுடா, முதுகு ஊத்துறோம் கூடாதுடா, நம்ம என்ன பண்ணோம், அமைதியான முறையில் முன்னேறி போகணும் அப்படின்னு தோண ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் உயர்வான மனுஷங்களை நம்ம நினைக்கவே கூடாது, ஏன்னா நீ நினச்சா தலை தூக்கி வச்சுக்க, நினச்சா காலை போட்டு மிதிச்சிருவேன் அப்படிங்கிற வாசகம் இப்போ சேர்ந்துருச்சு. இன்னும் என்னென்னமோ நிறைய வார்த்தைகள் இருக்குது. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் என்ன பண்ணும், நம்மளை உயர்த்தக்கூடிய ஒரு படிக்கற்கள். இதெல்லாம் மறக்கவே கூடாது, இதெல்லாம் ரசிக்கணும். அப்போது ரசிகனாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் உயர்வுக்காக பாடுபடும் போது உங்களுக்கு ஏதோ தடை கற்களோ யாராவது ஒருத்தர் உங்களை தடுத்தோ அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான வேலையை செஞ்சாங்க அப்படின்னா அவங்க நன்றி சொல்லிட்டு ரசிக்க தொடங்கி பயணம் பண்ணுங்கள். நீங்கள் ரசிக்க ரசிக்க உங்கள் வாழ்க்கை அழகாகும். யார் என்ன சொன்னாலும் உங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணாதீங்க, நீங்கள் உங்கள் பயணத்தை நிறுத்த வேண்டிய அவசியமே இல்லை. உங்களை படைத்தவன் மிகப்பெரிய ரசிகன். அங்கே அவன் உங்களுக்காக நிறைய விஷயத்தை உருவாக்கி உங்களை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறான். நீங்கள் படுற அவமானம், நீங்கள் படுற சந்தோஷம், நீங்கள் படுற அமைதி, நீங்கள் இறைத்தன்மையில் மூழ்கி இருக்கக்கூடிய திளைத்திருக்கக்கூடிய ஆனந்தம், பேரானந்தம், அதையும் தாண்டி நின்னலாம் அத்தனையுமே பார்த்து பார்த்து மேலே ஒருத்தர் உட்காந்து என்ன பண்ணுறான், பயங்கரமாக ரசிக்கிறான். சாதாரணமாக மிக பிரம்மாண்டமாக ரசிக்கிறான். அப்பேற்பட்ட ரசிகன் உருவாக்கிய ஒரு பிறப்பு தான் நம்முடைய பிறப்பு. நாம் எப்படி இருக்கணும், அவனைப் போலவே நாமும் ரசிக்கிறவனாக இருக்கணும். அப்போ நம்ம வாழ்க்கையை ரசித்து ரசித்து வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய சின்ன வேண்டுகோள். முக்கியமாக என்ன பண்ணாதீங்க, சிற்றின்பத்துக்காக ரசிக்காதீங்க. ஒரு பசங்களாக இருந்தால் சொல்கிறேன், ஒரு பொம்பளை பிள்ளையை கண்டமானு கேலி பண்ணி அவங்களுடைய அங்க அடையாளங்களை வந்து அவலட்சணமாக சொல்லி ரசித்து அந்த மாதிரி செய்யக்கூடிய ரசிப்பு அப்படிங்கிறது வேண்டாம். இதே பெண்களாக இருந்தாங்கன்னா யாரோ ஒரு ஆண்மகனை வந்து நீ இப்படி இல்லை, திறமை இல்லை, அது இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ ரசித்து அந்த மாதிரி என்ன பண்ணாதீங்க, விளையாடாதீங்க. ஒருத்தரை வந்து ரொம்ப தரக்குறைவாக அவங்களுடைய தகுதியை வந்து குத்தி காண்பித்து, ஒருத்தர் வந்து கை ஊனமாக தான் பிறந்திருப்பாருன்னு வச்சுக்கோங்க, அவரை போய் என்ன பண்ணக்கூடாது, நீ பெரிய ஊனம் ஊனம்னு சொல்லி கிண்டல் பண்ணக்கூடாது. குருடாவே பிறந்திருக்காரு அப்படிங்கும்போது அந்த கூட கூடன்னு சொல்லிட்டு அவனை காயப்படுத்தக்கூடாது. இப்படிப்பட்ட சிற்றின்ப ரசனையெல்லாம் கொஞ்சம் விட்டுருங்கிறது தான். ஒருத்தர் குடலில் பிரச்சனை இருக்குது, அடிக்கடி பாத்ரூம் போகிறான்னு வச்சுக்கோங்க, உடனே உனக்கு பாத்ரூம் தான்டா ஆஃபீஸு, என்ன ஆஃபீஸர் பாத்ரூம் இருக்காரா அப்படின்னு கேட்டு வரக்கூடாது. அது வந்து மகா அந்த மனசை காயப்படுத்தக்கூடிய, தொடர்ந்து காயப்படுத்தும் போது என்ன ஆயிரும், ஒரு நாள் அது என்னைக்காவது வெகுண்டு எழுந்து கோவப்பட சொல்லணும். அப்போ அந்த கோவம் தூண்டுது யாருன்னா சிற்றின்ப ரசனை. இதெல்லாம் சிற்றின்ப ரசனை. அடுத்தவங்களை காயப்படுத்தி பார்த்து அது ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா, அது சிற்றின்ப ரசனை. இந்த சிற்றின்ப ரசனை பண்ணுறாங்கல்ல ஒரு சில பேர், அவங்க என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு ஆரம்பத்திலேயே சொல்லி தடுத்துடணும். அப்படி தடுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க தான் உங்களை அழிக்கக்கூடிய ஆயுதமாகவே மாறுவாங்க. அவங்கக்கிட்ட கவனமாக இருக்கணும். அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பழகிற பழக்கத்தை கொஞ்சம் விலக்கி வச்சுக்கணும், அளவோடு வச்சுக்கணும்.
சில நேரத்தில் முடிஞ்சால் என்ன பண்ணிடணும், மொத்தமாகவே அவங்ககிட்ட இருந்து விலகிடணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, உயர்ந்து உங்கள் மூலமாக உங்கள் மேல் ஏறி வந்து நின்றால் கூட உங்களையே எட்டி வச்சுட்டு நீ யாரான்னு கேட்பாங்க. அப்போது ஒருத்தர் ஒரு நண்பர் இருக்கார், அவர் வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டார், சோம்பேறித்தனமாக தான் இருப்பார். ஒரு ஒரு ரூபா போட்டால் ரெண்டு ரூபா வரணும் அப்படி தான் வேலை செய்வார். மந்திரம் போட்டு தான் காசு சம்பாதிப்பார். அப்படின்னா நீங்கள் உழைச்சி வாழக்கூடியவர் அப்படின்னா என்ன பண்ணணும், அப்படியே சொல்லிட்டு ஒதுங்கிக்கணுமே ஒழிய உங்கள் எல்லா லைனுக்கும் அவரை கூப்பிட்டுட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து ஒரு நாள் அதே மாதிரி லைனில் மேலே வந்துட்டு உனக்கெல்லாம் என்ன திறமை இருக்குது, நீ எல்லாம் பெரிய திறமைசாலியா, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரசிக்கிறமாக விட்டு போயிடுவாங்க. இதுவும் ஒரு ரசனை தான். எப்போ தெரியும்? அடிபட்டதுக்கு அப்புறம் தெரியும். அதனால் தகுதி அறியாமல் என்ன பண்ணக்கூடாது. இப்போ இந்த மாதிரி நடந்துக்கிறாங்களா, அப்போ இவங்களுக்கு என்ன தகுதி, இந்த உயரத்துக்கு வரதுக்கு தகுதி கிடையாது. அப்போ இவங்களை என்ன பண்ணக்கூடாது, கூப்பிட்டு போகக்கூடாது. கூப்பிட்டு போனால் கண்டிப்பாக வந்து இதுதான் நடக்கணும் உங்களுக்கு நூறு பர்சன்ட் தெரிஞ்சுது அப்படின்னா அவங்க கூப்பிட்டு போகாமல் அப்படியே வெளியிருந்து விலகி வச்சு அப்பப்போ பார்க்குறீங்களா, ஏதாவது உங்களால் முடிஞ்ச சின்ன உதவி செய்கிறீங்களா, ஜாலியாக வந்து படத்துக்கெல்லாம் போகிறீங்களா, வெளியே சுற்றுறீங்களா, கம்முன்னு வந்து நான் விட்டு போயிடணும். அதை விட்டுட்டு வம்பாக கூப்பிட்டு போய் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், உனக்கு நான் காசு போட்டு கொடுக்க போகிறேன், உனக்கு நான் ரெஃபர் பண்ணுறேன், இந்த இடத்துல நான் ரெஃபரன்ஸ் பண்ணுறேன், நான் செஞ்சு உன்னை உருவாக்குறேன், நான் செஞ்சு உன்னை உருவாக்குறேன், நீ வந்து எப்படியோ குடும்பம் நல்லா இருக்க மட்டும் பார்த்துக்கோ, நீ முதல்ல வந்து வந்துரு, நான் உனக்கு மேலே கொண்டு போயிடுறேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கோ, நீ டெவலப் பண்ணதெல்லாம் பார்த்துக்க, அப்போ உனக்கே வாய்ப்பு கிடைச்சிடும். நீ ஒரு வேலை செய்ய முடியலையா, உனக்கு நாலு வேலையை வந்து உருவாக்கி உனக்கு கொடுக்குறதுக்கான வெளியே சோர்ஸ் சொல்கிறேன், நாலு வேலையும் முதல் கற்று வச்சுக்க. கற்று வச்சுக்கிட்டு என்ன பண்ணு, எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ செய்ய. கற்றுக்கலையா சரி பரவாயில்ல, நான் கூட வர்றேன், எல்லாத்தையும் நோட்ஸையும் வாங்கிக்க, பின்னாடி உட்காந்து படிச்சுக்க, அப்புறமா அது உனக்கு உபயோகப்படும். நீ இப்போ பயன்படுத்தலையா பரவாயில்ல, பிற்காலத்தில் பயன்படுத்த தேவையான எல்லா சோர்ஸையும் உருவாக்குறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், நீங்களே ரெடி பண்ணி காமிச்சிட்றேன். அப்போயாவது வந்து இப்படி நீங்கள் வந்து நல்ல எண்ணத்தோடு ஒருத்தர் உருவாக்க தான் நினச்சி நான் செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன் ஒன்று மாதிரிலாம் வேலை செய்ய முடியாதுடா, என்ன ஒன்று மாதிரி நினச்சி எனக்கு ஆ நீ சொல்கிற மாதிரிலாம் அங்கே ஒரு வேலை இங்கே ஒரு வேலை செய்ய முடியாது, ஒரு வேலை தான் செய்ய முடியும். அங்கே போனால் நீ அது மாதிரி இங்கே வந்து அது மாதிரி அதை செய் இதை செய்யின்னு சொல்லிட்டே இருக்கிற நீ அப்படின்னு யாராவது உங்ககிட்ட பேசினாங்கன்னா, அதாவது அவங்க முன்னேறதுக்கான வேலையை சொல்லும்போது காலையில் எழுந்திரிச்சு படிடா, எக்ஸசைஸ் பண்ணுறா, அப்புறம் சாயங்காலம் உங்கள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன்னா சாயங்காலம் மூணு மணிக்கு மேலே உட்காந்து இந்த வேலையை அடுத்த வேலையை படிக்கிறத படிச்சு காமிடா, உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் நீங்கள் சொன்னீங்கன்னா அதை அவங்க செஞ்சு காமிக்கணும். அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் அவங்களுக்கு உதவி செஞ்சு சப்போர்ட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாது, போகவே கூடாது. அப்படி ஒருத்தருக்கு உதவி செஞ்சீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஆப்பு வச்சுட்டு தான் அர்த்தம். அப்படி செஞ்சு தான் எனக்கு நானே ஆப்பு வச்சு என்ன பயங்கரமாக மாட்டிட்டு இப்போ உட்காந்து உங்களுக்குலாம் பேசிட்டுக்கிறேன்.
இதுலேருந்து வெளியே இறைவன் ஒன்றா கூப்பிட்டு வந்துருக்கிறான். அதனால் இந்த மாதிரி தகுதி இல்லாத மனிதர்களுக்கு செய்யாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு தகுதி இல்லைங்கிறது அவங்களுக்கே தெரியாது. சொன்னால் கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த உயரத்துக்கு கொண்டு உட்கார வச்ச உடனேவும் நமக்கு தகுதி இருக்கும் போது இங்கே உட்காந்துக்கிறோம் நம்ம அப்படின்னு நினச்சுவாங்க. கூட்டு போய் உட்கார வச்சது யாருன்னே தெரியாமல் உட்கார வச்சோம். அங்கே கூட இருக்கவன் என்ன பண்ணுவான், தகுதி இருக்கும் போது தான் வந்திருக்கிறான் அப்படின்ட்டு இருப்பான். ஐநூற்றம்பது கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் இருந்தவனுக்கும் அந்த பக்கம் இருந்தவனுக்கும் தொடர்பே இருக்காது. நடுவில் இருந்து வம்பா எடுத்து கொண்டு போய் விட்டு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறமா நமக்கு தான் தகுதி, பெரிய தகுதி அப்படின்னு பேசிட்டு சுற்றுவாங்க. இது மாதிரிலாம் என்ன பண்ணாதீங்க, தகுதி இல்லாதவங்க உதவி செஞ்சு உங்கள் தகுதியை கேவலப்படுத்திக்காதீங்க. இதெல்லாம் ஒரு வித ரசனை தான். தகுதி இல்லாத உதவி செஞ்சதுனால நானே தகுதி இல்லாதவனாக ஆக்கப்பட்டேன். என் அனுபவத்தை பூரா இங்கே பகிர்ந்துக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எங்கேயாவது உங்களுடைய வாழ்க்கை இந்த மாதிரி நடந்திருக்கலாம், அதன் மூலமாக நீங்கள் வந்து சோர்வடைஞ்சு போயிருக்கலாம். அப்போ நீங்கள் கேட்கும்போது ஓ இது மாதிரி நடந்திருக்குது, அதனால் நம்ம மீண்டு வரணும்னு நினைக்கலாம். இல்லை எங்கேயாவது உங்கள் வாழ்க்கை இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இது போல் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒதுங்கிடலாம். இந்த ரெண்டு விஷயத்தினால உங்களுக்கு நன்மை நடந்துச்சுன்னா அந்த உலகத்துக்கு நன்மை நடக்கும். அதுக்காக என்ன பண்ணிக்கங்க, இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கங்க. ரசனையோடு வாழுங்கள். நான் இந்த விஷயத்தை பெரிய வீடியோ தான் பேசுவேன் கோர்வையாக. அதில் வந்து நிறையா மக்கள் அனுப்ப மாட்டாங்க, முழுசெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பார்த்தா நல்லா தெரியும் நான் பேசுனது, அது பார்க்க மாட்டாங்க. யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு பயன்படட்டும். யாராவது பார்த்தாங்கன்னா இதுக்கு விஷயம் பயன்பட்டுச்சுன்னா பயன்படுத்திக்கிட்டோம். நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவில் சந்திப்போம். தந்தையே நம, குருவே நம.